வாங்க அலி, இன்னைக்கு ரொம்ப களைப்பா இருக்கீங்க போல.
ஆமாம் பாத்திமா, வேலை அதிகம், உடல் முழுக்க வலி.
இதோ தண்ணீர் குடிங்க. நான் உங்களுக்கு சூடா ஒரு கப் இஞ்சி தேநீர் போடுறேன்.
ரொம்ப நன்றி பாத்திமா. நீ இல்லாட்டி என் கஷ்டம் யாருக்கு தெரியும்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அல்லாஹ் திருக்குரானில் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அவர்கள் மனைவியர் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள்.
ஆடையா? அதுல என்ன இருக்கு?
ஆடை எதுக்கு? நம்ம மானத்தை மறைக்க, குளிரிலிருந்து காக்க, நம்மை அழகா காட்ட. அதுபோலதான் கணவன் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் குறைகளிலிருந்து மறைக்கணும், கஷ்ட காலத்துல பாதுகாக்கணும், ஒருத்தருக்கொருத்தர் ஆறுதல் அளிக்கணும். நீங்க எப்படி என் பலமா பாதுகாப்பா இருக்கீங்களோ அதுபோல நான் உங்களுக்கு இருக்கணும். நபி சல் அவர்கள் சொன்னது போல நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில அன்பும் கருணையும் இருக்கணும்.
ஆமாம். இப்போ என் சோர்வுல எனக்கு நீதான் நிம்மதி, ஆறுதல் தரும் ஆடையா இருக்கிறாய். உன்னோட அன்பான வார்த்தைகளும் இந்த சூடான தேநீரும் என் சோர்வை நீக்கிடுச்சு. நீ எனக்கு கிடைத்த அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருட்கொடை. இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்நாள் முழுக்க ஒருத்தருக்கொருத்தர் உண்மையான ஆடையா இருப்போம்.
ஆமீன். வாங்க, இரவு உணவு தயாராக இருக்கு.